ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வாரம் வார் ஆஃப் பிஸ்னஸில் வரலாறு புரிந்து கொள்தல் அந்த பகுதிகளோட கடைசி வீடியோவில் இதில் இருக்கோம். அடுத்த வாரத்துலேருந்து களம் அறிதல் அப்படின்றதுக்கு போவோம். இந்த உலகத்தில் இருக்கிற எப்படி போன வாரம் நான் முடிக்கும்போது சொல்லியிருந்தேன், ஐரோப்பியர்கள் எப்படி ஒரு சர்வதேச லெவலில் பிஸ்னஸ் சைடும் சரி அரசு அதிகாரங்களும் சரி எல்லா இடத்துலையும் ஐரோப்பியர்களே எப்படி வராங்க. அமெரிக்கர்கள்னு சொன்னால் கூட அவங்களும் ஐரோப்பாவிலேருந்து போய் அங்கே செட்டில் ஆனவங்க தான். பூர்வீக அமெரிக்கர்கள் இப்போ அங்கே பெரிய லெவலில் அதிகாரங்களில் இல்லை. எப்படி இந்த வெள்ளைக்காரங்க ஐரோப்பியர்கள் எல்லா இடத்துலையும் எப்படி அதிகார மட்டத்தில் வராங்க, அதுக்கு அவங்க அந்த வரலாறை பின்னாடி பார்த்தா ஒரு 10,000 வருடங்களுக்கு முன்னாடி இந்த உலகத்தில் என்ன மாதிரியாக மனிதர்கள் தொழில் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, அவங்க அத்தனை பேருக்கும் தொழில் வேட்டையாடுதல் தான். அத்தனை பேருமே வேட்டையாடி தான் இது பண்ணாங்க. ஒவ்வொரு பகுதியிலும் இருந்த மனிதர்களை கடலோ பாலைவனமோ அல்லது மலையோ பகுதி பகுதியாக ஆட்களை பிரித்து வச்சிருந்தது. இந்த பகுதியிலேருந்து அந்த பகுதிக்கு யாரும் போகமாட்டாங்க. அங்கங்கே வேட்டையாடி தான் இது பண்ணியிருந்தாங்க. ஒன்று விலங்குகளை வேட்டையாடி சாப்பிடுவாங்க, அல்லது அந்த பக்கத்தில் உள்ள காட்டில் போய் தானியங்களை இருக்க தானியங்களை சேமித்து எடுத்துகிட்டு வந்து அதை வச்சு சாப்பிடுவாங்க. இதில் ஒரு பிரச்சனை என்ன வந்து அப்போது என்ன ஆகும்னா, தேடி எடுக்கிறத சேர்த்து வச்சுக்கணும். இதுதான் ஒரு பெரிய இதாக எல்லாருக்குமே இருந்தது. ஒரு குறிப்பிட்ட டைமில் என்னாச்சுன்னா, இந்த வேட்டையாடி சேர்த்து வைக்கிறது, எடுத்துட்டு காட்டிலேருந்து எடுத்துகிட்டு வர தானியங்களை சேர்த்து வைக்கிறது அப்படின்றது பல நேரங்கள் கெட்டு போக ஆரம்பிச்சது. அதுவும் இல்லாமல் தேவைக்கேற்ற அளவுக்கு அது கிடைக்காமலும் போச்சு. அப்போ என்ன பண்ணாங்க, அப்போ குழந்தைகள் ஜாஸ்தி பிறந்தா ஜனத்தொகை ஜாஸ்தியானா அங்கே வந்து தேவைக்கு ஏற்ற மாதிரி வேட்டை இருக்காது. ஏன்னா ஒவ்வொருத்தனும் வேட்டையாடுற வீரம் வந்து ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. அப்போ வேட்டையாட முடியாதவன் இறந்து போகிறதுக்கும் வாய்ப்புகள் ஜாஸ்தி. அப்போது ஒரு சமூகம் என்ன பண்ண ஆரம்பிச்சது, ஆற்றங்கரையோரமாக குடியிருப்புகளை வச்சு தனக்கு தேவையான உணவுகளை அவங்களே உற்பத்தி பண்ணிக்க ஆரம்பித்தாங்க. அதில் ரெண்டு விதம். ஒன்று, காட்டுக்குள்ளே போய் அங்கே அவங்க அது வரைக்கும் சேர்த்து பொறுக்கி எடுத்த தானியங்கள் இருக்குல்ல, அதை இவங்க இருக்கிற இடம் அந்த ஆற்றுக்கு பக்கத்திலேயே விதைச்சி விவசாயம் பண்ணணும்னு முடிவு பண்ணி செயற்கையாக உற்பத்தியை கொண்டு வந்தாங்க. அதே நேரத்தில் இது காட்டில் இருந்த தானியங்களை கொண்டாந்து இங்கே விளைவிக்க பண்ணாங்க, விவசாயம் பண்ணாங்க. அதே நேரத்தில் காட்டில் இருந்த விலங்குகளை கொண்டு வந்து இவங்களுக்கு தகுந்த மாதிரி பழக்கப்படுத்தினாங்க. இது தன்னோட தொழிலுக்காக. இப்போ அரேபியாவில் பார்த்தீங்கன்னா குதிரையை பழக்கப்படுத்தினாங்க அந்த காலத்தில். அதே மாதிரி பாலைவனங்களில் பார்த்தீங்கன்னா ஒட்டகத்தை பழக்கப்படுத்தினாங்க அவங்க தொழிலுக்காக. சில இடங்களில் யானையை கூட பழக்கப்படுத்தினாங்க. சில விலங்குகளை பழக்கப்படுத்தவே முடியல. பழக்கப்படுத்த முடியாத விலங்குகள் காட்டு விலங்குகளாகவே தங்கிடுச்சு. பழக்கப்படுத்தப்பட்ட விலங்குகள் டொமஸ்டிக் அனிமல்ஸ் சொல்கிறோம்ல, நாட்டுக்குள்ளே வந்து இதாச்சு. இந்த விலங்குகள் கூட ரெண்டு விதமாக. ஒன்று, தனக்காக உழைக்கிறதுக்காக மனுஷன் பழக்கப்படுத்தினா, இன்னும் ஒரு சில விலங்குகள், கோழி, விலங்குகள், பறவைகள் லைக் கோழி, அப்புறம் வான்கோழி, பசுமாடு. பசுமாடுலாம் இந்தியாவில் தான் பழக்கப்படுத்தினாங்க. இந்திய பூர்வாங்க குடிகள்லாம் பழக்கப்படுத்தினாங்க. இதெல்லாம் உணவுக்காக இதுங்களை பழக்கப்படுத்தினாங்க. ஸோ விலங்குகளை உணவுக்காகவும் உழைப்புக்காகவும் பழக்கப்படுத்தினாங்க. அதே மாதிரி தானியங்களை இங்கே காட்டில் இருக்கும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம விவசாயம் பண்ணுற வயக்காட்டுக்கு போனீங்கன்னா நல்ல விளைஞ்ச ஒரு கதிர் வந்து அப்படி சாஞ்சி இருக்கும் இல்லையா, அது வந்து இவங்க பழக்கப்படுத்தி அப்படி பண்ணது. ஆக்சுவலாக அது காட்டுக்குள்ளே உள்ள தானியங்கள்லாம் எப்படி இருக்கும்னா நல்லா வளர்ந்ததும் ஒடிஞ்சு விழுந்துடும். ஒடிஞ்சு விழுந்தா என்ன ஆகும்னா பக்கத்துலேயே வந்து அந்த விதைகள் வந்து இருக்கும். அதை நாட்டு கொண்டு வந்து அதை அந்தளவு அப்போவே வந்து அதோட பரிமாண வளர்ச்சியே அவங்க மாற்றிருக்காங்க. இந்த மாற்றங்கள் நிறைய பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பர்டிகுலர் ரெஜின் ஐரோப்பாவில் நிறைய அந்த மாற்றங்கள் நடந்தது. இந்தியாவிலையும் நடந்தது. இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா அதான் சொன்னேனே, பசுவை ட்ரெயின் பண்ணாங்க. அது மாதிரி நிறைய இப்போ நீங்கள் வீட்டில் சாப்பிட்றதுக்கு தட்டில் பொருட்கள் வச்சு சாப்பிட்றீங்க இல்லையா, அதில் ஒரு சாதத்தை வச்சு ரசம், அதில் சாம்பார் ஊற்றி பண்ணுறீங்கன்னா அதில் உள்ள காய்கள் ஒவ்வொன்றோட பூர்வீகம் எது எது எதுன்னு தேடி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நம்ம கண்டுபிடித்த தானியங்கள், நம்மளே தானியங்கள் காய்கறிகள் ரொம்ப கம்மி. ஆனால் வெளிநாடுகளில் அது ரொம்ப பண்ணாங்க. இதுதான் நான் போன வாரத்தில் சொன்ன மாதிரி இந்த விஞ்ஞானம் வளரும் போது இதே ஆட்டிடியூட் அங்கே இருந்தது. அவங்க விஞ்ஞானத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்க கண்டுபிடிச்சது நிறையா இருக்கும், அவங்க கண்டுபிடிச்சது நிறையா இருக்கும். இந்த சக்தியை வச்சுட்டு இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு டைமில் ஐரோப்பியர்கள் தான் கடல் பயணங்கள் நிறையா பண்ணாங்க. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா சோழர்கள் நிறையா பண்ணியிருக்காங்க. சோழர் காலத்துக்கு முன்னாடி யாருமே பண்ணது கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அவங்க வந்து உற்பத்தி சமூகமாக இருந்தாங்க. மற்ற நாடுகள் வேட்டை சமூகமாகவே இருந்துட்டு இருந்தாங்க. இந்த உற்பத்தி சமூகம் கடல் வழியாக அடுத்தடுத்த இடங்களுக்கு வர ஆரம்பிச்சது. இப்போ எப்படி நம்ம சந்திர மண்டலத்துக்கு போகிறதும் செவ்வாய் கிரகத்துக்கு போகிறதையும் ஒரு பெரிய இதாக நம்ம வச்சுருக்கோமோ, அதே மாதிரி போன நூற்றாண்டு வரைக்கும், அதாவது சாரி 19ஆம் நூற்றாண்டு வரைக்கும் புது புது இடங்களை தேடுறது தான் ஒரு பெரிய செர்ச்சாக இருந்தது. இப்போ வானத்தில் தேடுற மாதிரி அப்போ பூமியிலே பல பகுதிகளை தேடிக்கிட்டு அலைஞ்சாங்க. ஸோ இந்த இதில் இந்த உற்பத்தி பண்ண சமூகம் இங்கே வந்து பார்க்கும்போது இவங்க வேட்டை சமூகமாக வெறும் சேர்த்து வைக்கிறதா இருந்தாங்க. ஆனால் உடல் உழைப்பில் இவங்க பெரிய ஆளுங்களாக இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, இவங்களோட உடல் உழைப்பை அவங்க அழகாக யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இவங்களை வந்து உழைப்பு, உன்னோட உழைப்பு அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொன்னால் அப்படியே நெஞ்சு குளிர்ந்து போயிடுவாங்க. ஸோ இவங்களை உழைக்க வச்சு உழைக்க வச்சு இது பண்ணாங்க. ஸோ இந்த சமூகம் என்ன பண்ணுச்சு, கொஞ்ச நாள் நல்லா வேலை பார்க்குறது, அதில் இருக்கிறத கிடைக்கிறத பொருளோ பொண்ணோ இல்லை விதைச்ச நெல்லோ அதை சேர்த்து வைக்கிறது, இப்படியே இதாச்சு. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, மேற்கொண்டு மேற்கொண்டு உற்பத்தி பண்ணுறது. இது அமைப்பு ரீதியாகவே அவங்க உற்பத்தி சார்ந்த சமூகமாகவும் நம்ம வந்து சேமிப்பு சார்ந்த வேட்டை சமூகமாகவுமே நிறைய நாள் பல வருஷங்களாக இப்படியே தான் இருந்துட்டு இருந்தது. இது ஆட்டிடியூட் வைஸ் என்ன ஆச்சு நாள் பட. அப்புறம் விஞ்ஞானம் இந்தியாலையும் வந்தது, நம்மளும் நாகரிக ரீதியாக நல்லா வளர்ந்தோம் அப்படின்னா கூட உலக அளவில் உள்ள சர்வதேச நிறுவனங்கள் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, அவங்க எல்லாம் வந்து how to earn அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. நம்ம how to save அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்போம். நம்மளோட சேவிங்ஸ் பண்ணுற விதம் வந்து ஏர்னிங் பண்ணுற பவரை விட கம்மியாக இருக்கும், ஜாஸ்தி இருக்கும். அவங்களுக்கு சேவிங்ஸ் பண்ணுற விதத்தை விட ஏர்னிங் பண்ணுற பவர் வித்தியாசம் ஜாஸ்தி இருக்கும். இது பரம்பரையாக வருது. ஓகே, ஐரோப்பியர்கள் இப்படி வந்துட்டாங்க, பட் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் டாமினேட் பண்ணிட்டாங்க. இது அதனால் அந்த உலகமயமாக்கல்லேருந்து அவங்களாம் அப்போ நம்மளை ரொம்ப டாமினேட் பண்ணுவாங்க, இதுலேருந்து நம்ம வெளியே போக முடியாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம்? உண்மையிலே சர்வதேச லெவலில் இங்கே நடக்கிற மாற்றங்கள் இந்தியாவில் என்ன பண்ணும், இந்தியாவால் என்ன பண்ண முடியும், இதை பற்றி நம்ம அடுத்த வாரம் பேசலாம்.